வணக்கம் நண்பர்களே, கௌதமி பேசுகிறேங்க. இன்றைக்கி 2025 ஆங்கில வருட பிறப்புங்க. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க அனைவருக்கும். இன்றைக்கி தக்காளி நாற்று நடவு போடலாம் அப்படின்ட்டு வேலைங்க. இப்போ தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்தால் தண்ணி பாஞ்சிட்டு இருக்குங்க. சரி, இன்றைக்கி நல்ல நாள், புது வருடம், அதனால் இன்றைக்கி நடவு போடலாம் அப்படின்ட்டுங்க. சும்மா இன்றைக்கி மட்டும் நாள் பண்ணலாம், அப்புறம் நாளைக்கு மறுபடியும் நட்டுக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. தண்ணி இப்போ தான் காட்டுக்கு போயிட்டுருக்குங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த வருஷம் எல்லாத்துக்குமே வந்து நல்லது நடக்கணும், எல்லாமே வெற்றி அடையணும், எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் மாற்றம் வரணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இப்போ தான் காட்டுக்கு போகுதுங்க. ஒரு 1200 நாற்று நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்குறோங்க. சரி, இன்றைக்கி மட்டும் சும்மா ஒரு சரவு மட்டும் இப்படி நடலாம், அந்த ஒரு சரவு மட்டுங்க. இதாங்க தக்காளி நாற்று. நாற்று பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. அட்டையிலையும் கொடுப்பாங்க, நாங்கள் அட்டையில் வாங்கல, அப்படி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த மாதிரி மண் வந்து இருக்குங்க நாற்றுல. இது இதோட ரகம் வந்து சாகுங்க. நாங்கள் சாகு நல்லா அப்படின்ட்டு அந்த ரகம் தான் தேர்ந்தெடுத்தேங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் சாகு தான் போட்டோங்க. காய் நல்லா வருங்க, பழம் நல்லா வருங்க. நல்லா வந்து பழம் அழுகாது சீக்கிரங்க. வெயிலுக்கெல்லாம் தாங்கி வருங்க நல்லா. இப்போ இந்த நாற்று வந்து தக்காளி செடி வந்து வெயிலுக்கு தாங்கி நல்லா வருங்க. அதனால இந்த ரகம் நாங்கள் தேர்ந்தெடுத்தோங்க. நிறைய ரகமெல்லாம் இருக்குங்க தக்காளி நாற்றுல. மதன், சாகு, சிவம், இந்த மாதிரி நிறையா ரகமெல்லாம் இருக்குங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை தேர்ந்தெடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா 1.5 அடிக்கு ஒன்று இப்படி நடணுங்க. அது இந்த சைடு தான் நடணுங்க. இப்போ வந்து கிழக்கு திசை காற்று, அதனால் வந்து நான் அந்த சைடு தான் நடவு போடுறேங்க. இங்கே எனக்கு ஒன்று கொடுமா.
எடுத்துக்கிட்டு.
இப்போ இந்த நேரம் வந்து நடவு போட்டிங்கன்னா உங்களுக்கு செடி வந்து இப்படி உள்ளே சாஞ்சிருங்க. உள்ளே சாயும் போது தண்ணி வந்து தடுத்துக்குங்க. அப்புறம் பழம் வந்து கீழே விழுகும்போது என்ன ஆயிருன்னா அது அழுகி போயிருங்க. அதுக்கு நம்ம வேஸ்ட் ஆகுது நிறையா. அப்புறம் காற்றடிக்கும் போது ஒடிஞ்சும் போயிடும் செடிங்க. இப்போ இது வந்து எப்படின்னா வரப்பு மேலே அப்படியே விழுந்துருங்க. இது கொஞ்சம் சின்ன வரப்பாக இருக்குங்க.
இந்த காட்டில் நடக்கூடாது.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய வரப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இது மேலையெல்லாம் செடி விழுந்ததுன்னா உங்களுக்கு எதுவும் ஆகாதுங்க. அப்படியே வந்து தாங்கிக்கு அந்த வரப்பு வந்துங்க செடியை. அதனால தான் வந்து நம்ம இந்த சைடு வந்து போடுறது இல்லைங்க. இந்த சைடு மட்டும்தான் நம்ம போடணும் தக்காளி நாற்றுங்க. இப்படி தான் நடணுங்க. இப்படி வச்சு மறுபடியும் விட்டால் இப்படி 2 அடிக்கு ஒன்று நட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. நல்லா வந்து கணுவு தழைஞ்சி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி நல்லா பெரிய செடியாக வந்துருங்க. அப்புறம் ரொம்ப கிட்ட கிட்ட நட்டிங்கன்னா உங்களுக்கு காயும் வந்து உங்களுக்கு அதிகம் பிடிக்காது. அப்புறம் அது வேஸ்ட்டாக தான் போயிருங்க. நிழல் கட்டின மாதிரி ஆயிருங்க. இன்னொரு அண்ணா வர்றேனாங்க, அவங்க வரலைங்க இன்னைக்கு. அதனால இன்றைக்கி நானும் அம்மா மட்டும்தான் தக்காளி நாற்று நடுறேங்க.
ஏய், ரெண்டு பக்கம் காலை வை.
வேக வேகமாகலாம் வந்து நாற்றெல்லாம் நட முடியாதுங்க. இப்படி மெதுவாக தான் தண்ணிக்குள்ளே நட முடியுங்க.
நீ நடுவு நடாத, நான் நடுவணுமில்ல.